என்ன பாக்குற அதிகமானோர் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, பேசுறதெல்லாம் நான் ரொம்ப ரசிப்பேன், ஆனா உச்சரிப்பு அப்படின்ற வார்த்தையை வந்து ரொம்ப அழுத்தி சொல்வாங்க. இன்னைக்கு தான் நான் ஒரு விஷயத்தை படிக்கும் போது பார்த்தேன், குழந்தைகள் 6 மாத காலமா 6 மாசம் பிள்ளைக்கு என்ன தெரியும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா 6 மாத குழந்தையாக இருக்கும் போதே அவங்களுக்கு சொல்ல தொடங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு தான் வந்து இந்த பாப்பா டாக் அப்படின்ற இந்த ஒரு கருவி உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கு கூடும் அப்படின்றதுனால இன்னைக்கு நான் ரிவ்யூ பண்ண வந்திருக்கேன். நீங்க இதை டேர்ன் ஆன் பண்ணிடணும். இங்க ஆன் ஆஃப் பட்டன் இருக்கு. இந்த ஆன் ஆஃப் பட்டன் நீங்க அழுத்தி
Nice to meet you. Let's play now.
அப்படின்னு அது சொல்லும். இதுல இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே இருக்கும். ஃப்ரண்ட் பேக்காவும் இருக்கும். உங்களுக்கு தமிழ் படிக்க தெரியாது, ஆனா தமிழ் கத்துக்கணும், ஒரு குழந்தைக்கு தமிழ் கத்துக் கொடுக்கணும்னா
நெற்றி, forehead.
ஆங்கிலத்திலும் சொல்லும், தமிழையும் சொல்லும். முக்கியமா இப்ப இருக்கிற விளையாட்டு பொருட்கள், கைபேசியை பாக்குறாங்க, கார்ட்டூன் பாக்குறாங்க, ஆனா நல்ல தமிழை அவங்க கத்துக்கிறாங்களா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. ஆனா இந்த மாதிரியான அட்டைகள், இந்த மாதிரியான டாய்ஸ் எல்லாம் பயன்படுத்தும் போது அவங்க வந்து விளையாடவும் செய்யறாங்க. அதே சமயம் போன்ல இருந்தா கொஞ்சம் டைவர்ட் ஆகி இதெல்லாம் பாக்கிறதுக்கு அவ்வளவு உதவியா இருக்கும். இது வந்து இது என்ன இவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்லாம் இல்ல, உங்க கைக்கு அடக்கமா ரொம்ப ரொம்ப குட்டியா இருக்கு. குழந்தைகள் பயன்படுத்தும் போது கூட அது ரொம்ப சுலபமா இருக்கும். இப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்டகரி கேட்டகரியா பிரிச்சிருக்காங்க. உங்க வீட்டுல இருக்கிற குட்டி பிள்ளைகள் உச்சரிப்பு கத்துக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதை நீங்க பரிசா கூட தாராளமா வாங்கி தரலாம். ரீசார்ஜபிளா.